நான் உங்கள் டைகர் சிவா, உங்கள் தமிழ் தேசிய பற்றாளன், சமூக போராளி. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன். நடிப்பில் நவரசத்தையும் கொண்டு வந்து கொங்கு மண்ணில் பிறந்த கொங்கு மைந்தன் இப்படிலாம் போற்றக்கூடிய ஒரு உன்னதமான மனிதர், நடிகர் உலகத்தில் தனக்குன்னு ஒரு தடத்தை பதிச்சவர் நம்ம அண்ணன் ரஞ்சித் அவர்கள், நடிகர் ரஞ்சித் அவர்கள். அவர்கள் இயக்கி நடிக்கும் படமானது குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம். எதுக்காக இந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காரு அப்படின்றத இனிமேல் தான் நம்மளுக்கு புரியும். நம்ம வெள்ளாளர் வேளாளர் மக்களுக்கும் அந்த இனத்தில் பிறந்த பெண்களுக்கும் ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த நாடக காதலை கண்டு நாடக காதலில் விழுந்து ஏமாந்த அந்த குடும்பங்களுக்கும் இனிமேல் நாடக காதலை நம்பி ஏமாந்து போயிடக்கூடாது. எந்த பெண்களும், கொங்கு மண்ணில் இருக்க பெண்களும் இல்லை மற்ற மண்ணில் இருக்க பெண்களும் நாடக காதலை கண்டு ஏமாந்து வாழ்க்கையை சீரழிச்சிடக்கூடாதுன்றக்காக ஒரு விழிப்புணர்வு படமாக இந்த படத்தை இயக்கி நடிக்கிறார் நம்ம அண்ணன் ரஞ்சித் அவர்கள். இந்த படத்திற்கு வந்து ஒரு நாலா பக்கமாக தடையை விதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரிய சமூக போராளி, நல்லா சீர்திருத்தவாதிகள்லாம் நிறையா இருக்காங்க இந்த விளக்கெண்ணைய. அடேய் நல்லா தெரிஞ்சுக்குங்க, நடிகர் சங்கமாக இருந்தாலும் சரி, தயாரிப்பாளர் சங்கமாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாரை வேணாலும் இரு, ஆளுங்கட்சியாக இரு, இல்லை எதிர்கட்சியாக இரு, இல்லை அண்ணன் ரஞ்சித்துக்கு வந்து பல கோணத்தில் நீ வந்து எதிர்ப்பை என்ன எதிர்ப்பை தெரிவித்தாலும் சரி, இந்த படம் கண்டிப்பாக வந்து இந்த தமிழ்நாட்டில் அனைத்து திரை அரங்குகள்லையும் ரிலீஸ் படம் வெளியிடப்பட்டு இந்த விழிப்புணர்வு வந்து அனைத்து மக்களுக்கும் தெரிய வேணும். அப்படியாப்பட்ட இந்த படம் கண்டிப்பாக வெளியே வரணும். இந்த படத்திற்கு யார் தடையாக இருந்தாலும் எங்கள் தலைவர், மாநில தலைவன் அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் முழுக்க முழுக்க அண்ணன் நடிகர் ரஞ்சித் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த காணொலி வாயிலாக சூளுரையாக இந்த கையவர்களுக்கு தெரிவிக்கின்றேன். நீ என்ன சூழ்ச்சி வேணாலும் பண்ணு, நடிகர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணு, தயாரிப்பாளர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணு, இயக்குனர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு. ஆனால் குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் இந்த படம் கண்டிப்பாக திரையரங்குகளில் வெளியிடப்பட்டு ஒரு சிறந்த ஒரு வெற்றி படமாக அமையும். கண்டிப்பாக கொங்கு மண்ணில் பிறந்த கொங்கு மைந்தன், நடிகை நவரச நாயகன் அண்ணன் ரஞ்சித் அவர்களுக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக உறுதுணையாக இருப்போம். வெள்ளாளரும் நாங்களே, வேளாளரும் நாங்களே என்ற ஒரு ஒற்றுமைக்கு இந்த படம் ஒரு தொடக்க விழாவாக இருக்கும். கண்டிப்பாக அண்ணன் ரஞ்சித் அவர்களுக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருப்போம். கண்டிப்பாக இந்த படத்தை நம்ம வந்து வெள்ளி விழா கொண்டாடுறோம். கண்டிப்பாக இந்த காணொலி வாயிலாக அண்ணன் ரஞ்சித் அவர்களுக்கு நாங்கள் எப்பயுமே உறுதுணையாக இருப்போம். அதனால் நீங்கள் எதையும் கண்டு, எவன் ஒரு சில்லற நாயெல்லாம் பேசுவான், அதெல்லாம் கண்டு நீங்கள் வந்து கொஞ்சமும் சஞ்சலப்படாமல் இந்த படத்தை சிறந்த முறையில் நீங்கள் கண்டிப்பாக வெளியிடணும். அதுக்கு நாங்கள் முழுக்க முழுக்க ஆதரவு தர்றோம். நீங்கள் என்ன முறையில் ஆதரவு கேட்டாலும் சரிங்க, பணம் வாங்காமல் நடிக்கிறதுக்கா, போஸ்ட் ஓட்டுறதுக்கா, எந்த திரைப்படத்தில் திரையரங்குகளை உங்களுக்கு பேனர் வைக்கணும், அத்தனை வேலையும் நாங்கள் செய்கிறோம். கண்டிப்பாக இந்த படத்தை வெற்றி விழா வெள்ளி விழா கொண்டாடுறோம். 100 நாள் ஓட்டுறோம் அந்த படத்தை. இதில் மாற்றமே கிடையாது. எவன் என்ன வேணாலும் இருக்கட்டும். சீர்திருத்தவாதி சமூக போராளின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சின்ன பண்ணாமல் படம் எடுக்கிறான், ரொம்ப மோசமாக படம் எடுக்கிறான். அதை விடவா இது மோசமாக இருக்க போது? இந்த படத்தை நம்ம வெற்றியடை வைக்கிறோம் கண்டிப்பாக. இந்த காணொளி வாயிலாக வெள்ளாளர் வேளாளர்களுக்கு நம்மளோட ஒற்றுமையை பலப்படுத்தும் வகையில் அண்ணன் வந்து ரஞ்சித் அவர்கள், நடிகர் ரஞ்சித் அவர்கள் களம் இறங்கியிருக்காரு. அவருக்கு தோளோடு தோளாக நின்று உறுதுணையாக இருந்து இந்த வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமையை நம்ம பாரெங்கும் சிறப்படைய செய்கிறோம். கண்டிப்பாக சிறப்படைய செய்கிறோம். வாழ்க ஐயா வஉசி, தீரன் சின்னமலை, வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை ஓங்குக. வாழ்க வளமுடன்.